அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பிஜிடிஆர்பிக்கு தேவையான கரிம வேதியியல் பாடத்திலிருந்து அரோமேட்டிசிட்டி என்ற பகுதியிலிருந்து கேள்வி பதில்களை பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்த அரோமேட்டிசிட்டி மூலக்கூறுகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. அதாவது அரோமேட்டிக் மூலக்கூறுகள், நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள், ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்று மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. இந்த மூன்று வகைகளாக இந்த மூலக்கூறுகளை பிரிப்பதற்கு என்னென்ன நிபந்தனைகள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து அதன் தொடர்ச்சியாக கேள்வி பதில்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக நாம் இந்த மூன்று வகைகளாக இருக்கிற aromaticity, non aromaticity, anti aromaticity என்ற விஷயங்களை என்ற நிபந்தனைகளை பார் பார்த்து விடலாம். முதலாவதாக ஒரு மூலக்கூறானது அரோமேட்டிக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது மிக முக்கியமாக சைக்கிளிக்காக இருக்க வேண்டும். முதலாவதாக இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை பற்றி பார்த்து விடலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூலக்கூறுகள் சைக்கிளிக்காக இருக்க வேண்டும், அதாவது வளைய அமைப்பை உடையதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வளைய அமைப்பு இருந்தால் மட்டும் போதாது, அந்த வளைய அமைப்பானது சம தளத்தில் இருக்க வேண்டும், அதாவது பிளேனார் என்று நாம் சொல்லுவோம். மூன்றாவதாக மிகவும் முக்கியமான ஒரு நிபந்தனை, இந்த அரோமேட்டிக் மூலக்கூறானது காஞ்சுகேட்டட் பை பாண்டுகளை கொண்டிருக்க வேண்டும். அதாவது ஒன்று விட்டு ஒன்று பை சகப்பிணைப்பை கொண்டதாக இருக்க வேண்டும். ஒரு சிங் ஒரு டபுள் பாண்ட் இருக்கும், அடுத்ததாக ஒரு சிங்கிள் பாண்ட், அடுத்ததாக ஒரு டபுள் பாண்ட், அடுத்ததாக ஒரு சிங்கிள் பாண்ட், இப்படி தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த காஞ்சுகேட்டட் இந்த சகப்பிணைப்பானது, பை சகப்பிணைப்பானது மிகவும் எளிதில் நகரக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதாவது இந்த பை சகப்பிணைப்பானது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு சிக்மா சகப்பிணைப்பாகவும் மாறக்கூடியதாக இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமான கடைசி நிபந்தனை என்னவென்று சொன்னால், ஹக்கல்ஸ் ரூல் என்பதை, அதாவது ஹக்கல் விதி என்பதை இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் பின்பற்ற வேண்டும். ஹக்கல் விதி என்று சொல்ல என்று சொல்லப்படுவது four n plus two pi எலக்ட்ரான்களை உடையதாக இருக்க வேண்டும். இதற்கான உதாரணங்களை நாம இனி வரக்கூடிய கேள்வி பதில் பகுதிகளிலே பார்த்து விடலாம். அடுத்ததாக நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகளை பற்றி பார்த்து விடலாம். நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகளுக்கு ஒருவேளை வளைய அமைப்பு இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அந்த நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் சமதள அமைப்பை கொண்டதாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். மூன்றாவதாக கான்ஜுகேட்டட் பை டபுள் பாண்ட்ஸ் இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். அடுத்ததாக எலக்ட்ரான் கவுண்ட், எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, பை எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஃபோர் என் பிளஸ் டூ என்ற ஹக்கிள் விதியை பயன்படுத்தியும் இருக்கலாம் அல்லது வெறும் ஃபோர் என் பை எலக்ட்ரான் என்ற விதியையும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். இவைகள்தான் நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகளுக்கான நிபந்தனைகள். அடுத்ததாக ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகளுக்கான நிபந்தனைகளை பற்றி பார்த்துவிடலாம். அரோமேட்டிக் மூலக்கூறுகளை பற்றி நாம் பார்த்தோம். அதில் நாம் என்னென்ன நிபந்தனைகளை எல்லாம் பார்த்தோமோ அதில் வருகிற எல்லா நிபந்தனைகளும் ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகளுக்கும் பொருந்தும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையை தவிர, அதாவது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையாக இருக்கிற அந்த ஹக்கிள் விதி மட்டும் இதற்கு பொருந்தாது. அதற்கு பதிலாக வெறும் ஃபோர் என் என்ற விதி மட்டுமே இதற்கு பொருந்தும். அதாவது ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறு மூலக்கூறுகளுக்கு பொருந்தும். அதாவது இந்த ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் வளைய அமைப்பை கொண்டதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பிளேனார் என்று சொல்லப்படுகிற சமதளமான அமைப்பை கொண்டதாக இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக கான்ஜுகேட்டட் டபுள் பாண்ட்ஸ் கொண்டதாக இருக்க வேண்டும். கடைசியாக இது ஃபோர் என் பை என்ற எண்ணிக்கையிலான பை எலக்ட்ரான்களை கொண்டதாக இருக்க வேண்டும். ஆகவே இதுவரைக்கும் நாம இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள், ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள், நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்பவைகளை குறித்த அந்த நிபந்தனைகளை பார்த்திருக்கிறோம். இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் இப்பொழுது நாம் ஒரு சில உதாரணங்களை கேள்வி பதில் மூலமாக பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இங்கே நாம இங்கே நமக்கு நான்கு மூலக்கூறுகள் தரப்பட்டிருக்கின்றன. Benzene, cyclobutene, cyclo octatetraene, cyclopropene. இந்த நான்கு மூலக்கூறுகளிலே எது அரோமேட்டிக் மூலக்கூறாக இருக்க முடியும் என்ற என்ற கேள்விக்கு இப்பொழுது நாம பதிலை தேர்வு செய்ய இருக்கிறோம். முதலாவதாக நம்ம பென்சீனை எடுத்துக்கொள்ளலாம். பென்சீனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வளைய அமைப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பென்சீனில் நமக்கு பிளேனார் ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதாவது சமதளமாக இருக்கிறது. அதாவது இருக்கிற ஆறு கார்பன்களும் எஸ்பி டூ என்ற ஹைபிரிடைசேஷனை, அதாவது இனக்கலப்பை கொண்டிருப்பதனால் எல்லா கார்பன்களும் நிச்சயமாக அந்த சமதளத்தில் மட்டுமே நிற்க முடியும். ஆகவே இங்கு இருக்கிற ஆறு கார்பன்களுமே சமதளத்தில் இருக்கக்கூடியதாக இருப்பதனால், அதாவது அவைகளுடைய கோணமானது ஒன் டுவெண்ட்டி நூற்றி இருபது டிகிரியை பெற்றிருப்பதனால் வேறு வழி இல்லை, இந்த ஆறு கார்பன்களும் நமக்கு அந்த சமதளத்திலேயே இருக்கும். ஆகவே இரண்டாவது நிபந்தனையான சம தளத்தில், அதாவது பிளேனாரிட்டில், அந்த பிளேனாரிட்டியை அவைகள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒரு நிபந்தனை, இந்த பென்சீன் மூலக்கூறானது அரோமேட்டிக்காக இருக்க வேண்டும் என்றால் இந்த பென்சீன் அதில் இருக்கிற அந்த pi bond, conjugated pi bond இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த காஞ்சுகேட்டட் பை பை பாண்ட் தன்னுடைய முழு சுற்றையும் முடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம பென்சீன் எடுத்துக்கிட்டோம் பாருங்க, ஒரு பை பாண்ட் இருக்குது, அடுத்ததான் பை பாண்ட் இல்லை, அடுத்தது பை பாண்ட் இருக்குது, அடுத்தது பை பாண்ட் இல்லை, அதற்கு அடுத்ததாக பை பாண்ட் இருக்குது, அடுத்ததாக இல்லை. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும், இந்த நிபந்தனை கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை இப்போ நம்ம கீழே இருக்கிற மூலக்கூறை எடுத்துக்கொள்வோம், சைக்ளோபியூட்டீன். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு பை பாண்டு மட்டும்தான் இருக்கிறது, இன்னொரு பை பாண்டு இன்னொரு பை பாண்டு அந்த இடத்துல நமக்கு இல்லை. அடுத்ததாக ஒரு பை பாண்ட் வந்திருக்க வேண்டும், சரிங்களா? அடுத்ததா பை பாண்டு இல்லை பாருங்க. இதே போல நாம இன்னொரு எக்ஸாம்பிளை கூட எடுத்துக்கலாம். ஒரு பை பாண்ட் இருக்குது, அடுத்தது பை பாண்ட் இல்லை, அடுத்தது பை பாண்ட் இருக்குது, அடுத்ததா பை பாண்ட் இல்லை, இனிமேலும் பை பாண்டு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஒன்று விட்ட அந்த பை பாண்டுகள், அந்த பை சகப்பிணைப்புகள் தங்களுடைய முழு சுற்றை என்ன பண்ணலை, இன்னும் முடிக்கலை. ஆகவே தன்னுடைய முழு சுற்றை என்ன பண்ணணும், இந்த ஒன்று இந்த அந்த ஒன்றுக்கொன்று ஒன்றன் பின் ஒன்றாக வருகிற அந்த பை சகப்பிணைப்புகள் தங்களுடைய முழு சுற்றையும் முடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு பை சகப்பிணைப்பு, ஒரு சிக்மா சகப்பிணைப்பு, ஒரு பை சகப்பிணைப்பு, ஒரு சிக்மா சகப்பிணைப்பு, அடுத்ததா பை சகப்பிணைப்பு அப்படி என்று சொல்லி முழுதாக அது முடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அப்படி இருந்தால் மட்டுமே இந்த பை பாண்டுகள் எளிதில் நகர முடியும். நகர்ந்து தங்களுடைய இடத்தை மாற்றிக்கொண்டு தங்களுடைய நிலைப்புத்தன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக நம்ம சைக்ளோபியூட்டின் வரோம். இந்த சைக்ளோபியூட்டின்ல பார்த்தீங்கன்னா இது வளைய அமைப்பை கொண்டுள்ளது. ஆனால் இது சமதளத்தை கொண்டிருக்குமா என்பது சந்தேகம்தான். ஏனென்று சொன்னால் இந்த இடத்தில் இருக்கிற இந்த இரண்டு கார்பன்களும் எஸ் பி த்ரீ கார்பன்கள். எஸ் பி த்ரீ கார்பன்கள் நிச்சயமாக சமதள அமைப்பை கொண்டிருக்காது. அதற்கு பதிலாக அவைகள் நான்முகி வடிவத்தை கொண்டிருக்கும்.
ஆகவே இது வளைய அமைப்பை கொண்டிருந்த போதிலும் இதுல சமதளமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வருகிற அந்த கான்ஜுகேட்டட் பை பாண்ட்ஸும் அந்த இடத்துல இல்லை. அது மட்டும் இல்லை, இது ஃபோர் என் பிளஸ் டூ என்ற அந்த விதிக்கு உட்படுகிறது. ஆனாலும் கூட இது அந்த கான்ஜுகேட்டட் பை பாண்டையும் மற்றும் அந்த சமதளத்தையும் கொண்டிருக்காத காரணத்தினால் இது அரோமேட்டிக் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததா சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் வரும். இந்த சைக்ளோ ஆக்டா டெட்ராயின் பொறுத்த வரைக்கும் இங்க நமக்கு எட்டு கார்பன்கள் இருக்கிறது. இந்த எட்டு கார்பன்களிலேயும் நமக்கு எல்-, எல்லா, எல்லா கார்பன்களிலும் பை பாண்ட் இருக்கிறது. அதாவது conjugate pi, conjugated pi bond இருக்கிறது. அப்படி இருந்த போதிலும் கூட இதனுடைய அந்த வளைய அமைப்பினுடைய அளவு மிக பெரிதாக இருக்கிற காரணத்தினால் இந்த ஒவ்வொரு கார்பன்களுக்கும் நூத்தி இருபது டிகிரி நூத்தி இருபது டிகிரி கோணம் என்பது சாத்தியமற்றது. ஆகவே இது பார்ப்பதற்கு வளைய அமைப்பை கொண்டிருந்தாலும் சமதளமாக இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆனாலும் இது ஃபோர் என் என்ற அந்த நிபந்தனையை அது சரி செய்கிறது. இது இந்த மூலக்கூறானது சமதளமான அந்த அமைப்பை கொண்டிருக்காத காரணத்தினால் காஞ்சிகேட்டட் பை பாண்டு இருந்தாலும் அந்த காஞ்சிகேட்டட் பை பாண்டானது தன்னுடைய அந்த இடம் விட்டு இடம் நகர்கிற அந்த கொள்கைக்கு, அந்த நிபந்தனைக்கு உட்படாது. ஆகவே இதனுடைய அமைப்பானது நாம் இப்பொழுது பார்ப்பது போல இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு சமதளமான அமைப்பு இல்லை. ஆகவே இந்த பை பாண்டுகள் நகர்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஆகவே இதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சைக்கிளிக் இருந்தது, அடுத்ததாக பிளேனாரிட்டி இருந்தது. ஆனால் இந்த பிளேனாரிட்டியானது இந்த வளைய அமைப்பினுடைய மிக பெரிய அளவிலான காரணத்தினால இந்த பிளேனாரிட்டி தற்போது அந்த நிபந்தனைக்கு உட்படவில்லை. பிளேனாரிட்டி இழக்கப்பட்டதுனால இழந்ததுனால இந்த பை பாண்டானது தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ள முடியாத சூழ்நிலை உண்டாகிறது. ஆகவே இந்த இடத்துல காஞ்சிகேட் காஞ்சிகேஷனும் இந்த இடத்துல நமக்கு ஃபெயிலியர் ஆகுது. கடைசியாக இது ஃபோர் என் நிபந்தனையை அந்த பை எலக்ட்ரான் எண்ணிக்கை இது ஈடு செய்திருந்தாலும் கூட இது ஆன்டி அரோமேட்டிக் என்ற மூலக்கூறு எல்லைக்குள் வராது. இது நான் அரோமேட்டிக் என்ற அந்த நிபந்தனைக்கு மட்டுமே உட்படும். கடைசியாக சைக்ளோப்ரோப்பீன் பார்க்கிறோம். சைக்ளோப்ரோப்பீன்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு மூன்று கார்பன்கள் இருக்கிற ஒரு மூலக்கூறாக இருக்கிறது. இந்த மூன்று கார்பன்கள் இருக்கிற இந்த மூலக்கூறிலே ஒரே ஒரு பை பாண்டு மட்டும்தான் இருக்கிறது. அந்த ஒரே ஒரு பை பாண்டும் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ள முடியாத அளவுக்கு அது இருக்கிறது. அதாவது டீலோக்கலைசேஷன் என்று சொல்லலாம். அந்த டீலோக்கலைசேஷன் ப்ராப்பர்ட்டி இதில் இல்லை. இருந்தாலும் சைக்கிளிக் இருக்கும், பிளேனாரிட்டியும் இருக்கும். அதற்கு அடுத்ததாக இந்த தன்னுடைய பை பாண்டை அது டீலோக்கலைஸ் பண்ண முடியாத காரணத்தினால இதுவும் நான் அரோமேட்டிக்காக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது நான் முதல்ல இருந்து பார்த்துருவோம், இதில் எந்தெந்த மூலக்கூறுகள் எல்லாம் aromatic, anti aromatic, non aromatic என்று பார்த்து விடலாம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா benzene aromatic, cyclobutene non aromatic, cyclo octatetraene இதுவும் நான் அரோமேட்டிக், அடுத்ததாக சைக்ளோப்ரோபீனும் இங்கே நான் அரோமேட்டிக். இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்ததாக ஹக்கிள் விதியை பயன்படுத்தி, அதாவது four n plus two pi எலக்ட்ரான்கள் என்ற விதியை பயன்படுத்தி ஒரு மூலக்கூறை அரோமேட்டிக் தானா அல்லது நான் அரோமேட்டிக்கா அல்லது ஆன்டி அரோமேட்டிக்கா என்று நாம் எப்படி கண்டறிவது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இங்கே நாம் இங்கே வந்து நமக்கு நான்கு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Two n plus two, four n plus two, four n, three n plus one. அதாவது இந்த நான்கு பதில்களிலே ஃபோர் என் பிளஸ் டூ தான் சரியான பதிலாக இருக்க முடியும். ஆனால் இந்த ஃபோர் என் பிளஸ் டூ என்ற நிபந்தனையை நாம் எப்படி உபயோகிப்பது, மூலக்கூறுகளிலே நாம் உபயோகித்து அதை எப்படி நாம் அது அரோமேட்டிக்கா அல்லது நான் அரோமேட்டிக்கா அல்லது ஆன்டி அரோமேட்டிக்கா என்று நாம் எப்படி கண்டறிவது என்பதை பற்றி இப்போ நாம் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் மூலயமா பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பென்சீன் எடுத்துக்க போகிறோம். இந்த பென்சீனில் பார்த்தீங்கன்னா எத்தனை பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று பை பாண்டுகள் இருக்கின்றன. ஒரு பை பாண்டுக்கு ரெண்டு எலக்ட்ரான்கள் வேணும். அப்போ மூன்று இன்ட்டு இரண்டு ஆறு, அதாவது ஆறு பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. இந்த ஆறு பை எலக்ட்ரான்களையும் ஃபோர் என் பிளஸ் டூ என்ற அந்த வாய்ப்பாட்டிலே நாம் என்ன செய்ய போகிறோம், இப்போ பதிலீடு செய்ய போகிறோம். அதாவது இந்த இடத்துல என்னுடைய வேல்யூ, என் அப்படின்றதனுடைய வேல்யூ ஜீரோவாக இருக்கலாம் அல்லது ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நாம் எத்தனை எண் என்ன விதமான இன்டீஜர் வேணாலும் அந்த இடத்துல நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கலாம். அப்போ ஒருவேளை n is equal to zero என்று நாம் பதிலீடு செய்வோம் என்று சொன்னால் நமக்கு வெறும் இரண்டு என்ற எண் மட்டுமே கிடைக்கும். இப்பொழுது நாம் n என்பதற்கு இரண்டு என்ற ஒரு மதிப்பை கொடுக்க போகிறோம். மன்னிக்கவும், ஒன்று என்ற மதிப்பை கொடுக்க போகிறோம். அப்பொழுது நமக்கு சிக்ஸ் பை எலக்ட்ரான் என்று கிடைக்கும். ஒருவேளை இரண்டு என்ற மதிப்பை கொடுப்போம் என்று சொன்னால் நமக்கு பத்து என்ற மதிப்பு கிடைக்கும். ஆகவே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற இரண்டு, ஆறு, பத்து இந்த எண்களிலே எந்த எண்ணானது இங்கே உள்ள இருக்கிற அந்த மூலக்கூறிலே ஈக்குவலாக வருகிறதோ அப்படி என்றால் அந்த மூலக்கூறானது அரோமேட்டிக் என்று சொல்லப்படும். உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ ஒன் டூ த்ரீ மூணு பை பாண்ட் இருக்குது. மூணு பை பாண்டுங்களும் ஒன்றா சேர்ந்து ஆறு பை எலக்ட்ரான்களை கொடுக்கும். அந்த ஆறு என்ற எண் இங்கே இருக்குதான்னு பாருங்க, இருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலே பென்சீனானது அரோமேட்டிக் என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது இன்னொரு மூலக்கூறை நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னா சைக்ளோ பியூட்டா டையின். இந்த சைக்ளோ பியூட்டா டையின்ல பார்த்தீங்கன்னா நமக்கு நான்கு பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது. இந்த நான்கு பை எலக்ட்ரான்களும் நமக்கு இந்த இடத்துல இரண்டு, ஆறு, பத்து என்ற எண்களை நமக்கு அந்த அந்த எண்களுக்குள்ளாக இந்த நான்கு பை எலக்ட்ரான்களும் அடங்கவில்லை. ஆகவே அதற்கென்று தனியாக இன்னொரு ஃபார்முலா இருக்கிறது. அந்த ஃபார்முலாவுக்கு பேர் ஹக்கிள்ஸ் ரூல் கிடையாது. இந்த மூலக்கூறானது ஃபோர் என் என்ற வாய்ப்பாட்டுக்கு தான் என்ன பண்ணும், இது ஒத்து வரும். அப்போ இந்த இடத்துல என் அன்பு என்பதற்கு ஒன்று, இரண்டு, மூன்று அதற்கு அதிகமாக கூட நம்ம எண்களை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஃபோர் இன்ட்டு ஒன் என்று கொடுப்போம்னு சொன்னால் ஃபோர் பை எலக்ட்ரான்கள் என்று ஆரம்பிக்கும். ஒருவேளை இரண்டு என்று கொடுப்போம் என்று சொன்னால் நமக்கு எயிட் பை எலக்ட்ரான்கள் என்று ஆரம்பிக்கும். ஆகவே இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைக்ளோபியூட்டாடையின் பொறுத்த வரைக்கும் நமக்கு நான்கு பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. இந்த நான்கு பை எலக்ட்ரான்களும் ஹக்கிள் விதியில நமக்கு அந்த நிபந்தனைக்கு நமக்கு உட்படவில்லை. ஆகவே இது சைக்ளோபியூட்டாடையின் நமக்கு ஆன்டி அரோமேட்டிக் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே இந்த கேள்வியும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் இப்பொழுது அடுத்த கேள்விக்கு போகலாம். ஒரு மூலக்கூறானது அரோமேட்டிக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கீழ்கண்ட நான்கு அந்த பதில்களிலே எந்த பதில் அந்த ஆர் ஒரு ஒரு மூலக்கூறானது அரோமேட்டிக் என்ற நிபந்தனைக்கு உட்படாது என்பதை பற்றி பார்க்க வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா பிளேனாரிட்டி, ஒரு காம்பவுண்டு அரோமேட்டிக்காக இருக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக என்ன இருக்கணும்னா பிளேனாரிட்டி இருக்கணும். அடுத்ததாக அதில் காஞ்சிகேட்டட் பை எலக்ட்ரான்களும் இருக்க வேண்டும்.
அதற்கு அடுத்ததாக அது ஹக்கிள் விதியை அது பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதாவது ஃபோர் என் பிளஸ் டூ என்ற ஹக்கிள் விதியை அது பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா presence of S P three hybridised carbons, அதாவது காஞ்சுகேட்டட் பை எலக்ட்ரான்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு கார்பன் அணுவும் எஸ்பி டூ என்ற ஹைபிரிடைசேஷனை மட்டுமே கொண்டிருக்க வேண்டும். அதாவது எஸ்பி டூ இனக்கலப்பை மட்டுமே கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்பி த்ரீ ஹைபிரிடைஸ்டு கார்பனை கொண்டிருக்கலாம் என்ற ஒரு நிபந்தனையை முன்வைக்கிறார்கள். இந்த நிபந்தனையானது ஒரு மூலக்கூறானது அரோமேட்டிக் என்பதற்கு ஒத்து வராது. ஆகவே ஆப்ஷன் சி வந்து ஒரு தவறான ஒரு பதில். ஆப்ஷன் சி வந்து ஒரு தவறான பதில். அப்ப சரியான பதில் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மூலக்கூறானது அந்த மூலக்கூறில் இருக்கிற அத்தனை கார்பன்களும் எஸ்பி டூ என்ற இனக்கலப்பை கொண்டிருக்க வேண்டும். இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வியில பார்த்தீங்கன்னா which of the following is an aromatic compound? அதாவது இங்க நான்கு மூலக்கூறுகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நான்கு மூலக்கூறுகளிலே எந்த மூலக்கூறானது ஆன்டி அரோமேட்டிக்காக இருக்க முடியும் என்று நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சைக்ளோபென்டா டையினைல் ஆனையான், அதாவது சைக்ளோபென்டேன் ரிங் இருக்கும், அதில் இரண்டு டபுள் பாண்ட் இருக்கும். அடுத்ததாக இன்னொரு கார்பனானது எதிர்மின் அயனியாக, அதாவது நெகட்டிவ் சார்ஜோட இருக்கும். இந்த நெகட்டிவ் சார்ஜோட இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற எல்லா கார்பன்களுமே எஸ்பி டூ ஹைபிரிடைஸ்டு கார்பனாகவே இருக்கும். அதாவது டபுள் பாண்டு இருந்தால் மட்டும்தான் எஸ்பி டூ அப்படின்னு கிடையாது. அந்த கார்பனில் நமக்கு மைனஸ் சார்ஜ் இருக்கலாம் அல்லது ப்ளஸ் சார்ஜ் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அது எஸ்பி டூ ஹைபிரிடைஸ்டு கார்பனாகத்தான் நாம் கருத வேண்டும். ஆகவே இப்போ இந்த டயக்ராமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் சைக்ளோபென்டா டையினைல் ஆனையான். இந்த சைக்ளோபென்டா டையினைல் ஆனையானில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கார்பனுமே எஸ்பி டூ ஹைபிரிடைஸ்டு கார்பன். ஆகவே இந்த நெகட்டிவ் சார்ஜ் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றும் பொழுது அங்கே இருக்கிற பை பாண்டும் தன்னுடைய இருப்பிடத்தை, அதாவது டீ டீலோக்கலைஸ் ஆகும். ஆகவே இங்கே இருக்கிற பை பாண்ட் டீலோக்கலைஸ் ஆகும். எனவே நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்டதான ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அதுவே இந்த மைனஸ் சார்ஜ் திரும்பவும் என்ன செய்யலாம், தன்னுடைய இடத்தை மாற்றும் பொழுது இப்படியாக நமக்கு இன்னொரு மூலக்கூறும் கிடைக்கும். ஆகவே இந்த சைக்ளோபென்டாடையினைலானது அனைத்து கார்பன்களும் எஸ்பி டூ ஹைபிரிடைஸ்டு கார்பன்கள் கார்பன்களை கொண்டிருப்பதனாலும், அடுத்ததா இது பிளேனாராக இருப்பதனாலும், அது மட்டுமல்ல முக்கியமாக நம்மிடத்திலே இரண்டு பை பாண்ட் இருந்தாலும் கூட அங்கு இருக்கிற இன்னொரு நெகட்டிவ் சார்ஜானது அந்த சைக்ளோபென்டாடையின் என்ற மூலக்கூறை மிகவும் நிலைப்புத்தன்மைக்கு உரியதாக மாற்றுவதனாலும் இதை நாம என்ன செய்யலாம்னு சொன்னா அரோமேட்டிக் என்று சொல்லலாம். ஆனாலும் இன்னும் நாம ஹக்கிள் விதியை இங்க நாம உட்படுத்தவில்லை. ஆகவே நாம ஹக்கிள் விதியை இந்த இடத்துல பார்த்துடலாம். ஃபோர் என் பிளஸ் டூ என்ற நிபந்தனைக்கு இதை நம்ம உட்படுத்த போறோம். ஒருவேளை என் என்பதற்கு நம்ம ஒன்று என்று மதிப்பு கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு சிக்ஸ் பை எலக்ட்ரான்கள் கிடைக்கும். ஆகவே இங்க சிக்ஸ் பை எலக்ட்ரான்கள் இருக்கிறதா என்று நாம எண்ணி விடலாம். இப்பொழுது இங்க பாருங்க, இந்த மைனஸ் சார்ஜ் என்று சொல்லப்படுவது இரண்டு பை எலக்ட்ரான்களை குறிக்கும். அடுத்ததா இங்க ஒரு இரண்டு பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன, இந்த இடத்திலே ஒரு இரண்டு பை பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. ஆகவே ஃபோர் என் பிளஸ் டூ, அதாவது என் என்பதற்கு நாம் ஒன்று என்று மதிப்பு கொடுத்தோம் என்று சொன்னால் நமக்கு ஃபோர் என் பிளஸ் டூ என்னுடைய மதிப்பு சிக்ஸ் பை எலக்ட்ரான்கள் என்று மாறுகிறது. ஆகவே சைக்ளோபென்டாடையினைல் நமக்கு அரோமேட்டிக், இது ஆன்டி அரோமேட்டிக் இல்லை, நமக்கு இது அரோமேட்டிக். அடுத்ததாக சைக்ளோபென்டாடையின் என்ற மூலக்கூறை இப்போ நாம ஆய்வு செய்வோம். இந்த சைக்ளோபென்டாடையின் பார்த்தீங்கன்னா இதுல நான்கு கார்பன் அணுக்கள் இருக்கின்றன. அடுத்ததாக இரண்டு பை சகப்பிணைப்புகள் இருக்கின்றன, அதாவது நான்கு பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. இங்க இருக்கிற நான்கு கார்பன்களுமே எஸ்பி டூ இனக்கலப்பை மட்டுமே கொண்டிருப்பதனால இது கண்டிப்பா இது சமதளமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக இந்த பை பாண்டுகள் தங்களுடைய இடத்தை ஈஸியாக என்ன பண்ண முடியும், நகர்த்தி கொள்ள முடியும். ஆகவே டீலோக்கலைசேஷன் இந்த இடத்துல நமக்கு அனுமதிக்கப்படுகிறது. அடுத்ததாக கடைசியாக இது ஃபோர் என் பிளஸ் டூ என்ற விதிக்கு உட்படுகிறதா அல்லது ஃபோர் என் என்பதற்கு உட்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது இங்கே நமக்கு வெறும் நான்கு எலக்ட்ரான் வெறும் நான்கு பை எலக்ட்ரான்கள் மட்டுமே இருக்கின்ற காரணத்தினால இது நமக்கு ஃபோர் என், அதாவது என் என்பதற்கு ஒன்று என்ற மதிப்பு கொடுத்தோம்னு சொன்னா ஃபோர் பை எலக்ட்ரான்கள் என்பதற்கு இது உட்படுகிறது. ஆகவே நமக்கு இது சைக்ளோபியூட்டாடையின் என்பது ஆன்டி அரோமேட்டிக் என்று நாம சொல்லுகிறோம். பென்சீன் பென்சீன் நாம் இதற்கு முன்பதாகவே பார்த்து விட்டோம், அது அரோமேட்டிக். அடுத்ததான் நாப்தலீன். நாப்தலீன் என்பதை குறித்து நம்ம பார்த்து விடலாம். நாப்தலீன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு இரண்டு வளைய அமைப்புகள் இருக்கின்றன. அதில் ஒரு வளைய அமைப்பில் முழுதாக நமக்கு என்ன இருக்கிறதுன்னு சொன்னா அந்த பென்சீன் அமைப்பு இருக்கிறது. அடுத்ததாக பக்கத்தில் இருக்கிற அந்த வளைய அமைப்பில் இரண்டு சகப்பிணைப்பு, இரண்டு பை சகப்பிணைப்புகள் இருக்கின்றன. ஆகவே நம்ம எண்ணி பார்ப்போம்னு சொன்னா ஐந்து சகப்பிணைப்புகள் இருக்கின்றன. ஒரு சகப்பிணைப்புக்கு இரண்டு எலக்ட்ரான்கள் வீதம் நமக்கு பத்து பை எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. ஆகவே இதை நம்ம ஃபோர் என் பிளஸ் டூவில் நாம் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு பத்து எலக்ட்ரான்கள், பத்து பை எலக்ட்ரான்கள் நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த நாப்தலின் ஆனது சைக்கிளிக்காக இருக்கிறது. இந்த நாப்தலின் ஆனது சைக்கிளிக்காக இருக்கிறது. அடுத்ததா பிளேனாரிட்டி இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் காஞ்சுகேஷன் இருக்குது. காஞ்சுகேஷன் மட்டுமில்லை, டீலோக்கலைசேஷன் இருக்கிறது. கடைசியாக இது ஹக்கிள் விதியை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த கேள்வியும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுவரைக்கும் நாம அரோமேட்டிக் மூலக்கூறுகளை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு சில கேள்வி பதில் மூலயமாக பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு மூலக்கூறானது அரோமேட்டிக்காக இருக்குமா அல்லது ஆன்டி அரோமேட்டிக்காக இருக்குமா அல்லது நான் அரோமேட்டிக்காக இருக்குமா என்று சொல்லி நாம் நிறைய கேள்வி பதில்கள் மூலியமாக நிபந்தனைகள் மூலமாக பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய எபிசோடிலும் வீடியோவிலையும் நாம் இன்னும் ஒரு சில கேள்வி பதில்களை பார்த்து இந்த அரோமேட்டிசிட்டி பகுதியை, அந்த நிபந்தனைகளை நாம் நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.